A capsule is in the form of a cylinder with hemispherical ends. The total height of the capsule is nineteen centimeter and the diameter of the cylinder is seven centimeter. Find the volume of the capsule first. ஒரு மாத்திரை குப்பியானது உருளையின் இருபுறமும் அரைவட்டம் அமைந்தது போன்ற வடிவில் உள்ளது. ஆக்சுவலா இந்த இடத்துல அரை கோலம்னு வந்திருக்கும், ஏன்னா ஹெமிஸ்பெரிக்கல்ல அரை கோலம் அமைந்தது போல் அமைந்தது போன்ற வடிவில் உள்ளது. அதன் மொத்த உயரம் பத்தொன்பது சென்டிமீட்டர், உருளையின் விட்டம் ஏழு சென்டிமீட்டர். மாத்திரை குப்பியின் கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. டைரக்டா ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணிடாதீங்க. ஒரு டேப்லெட் கேப்சியூல் இருக்கு, அது பார்க்க எப்படி இருக்கா? ஃபர்ஸ்ட் அது ஒரு சிலிண்டர் ஷேப்ல இருக்கும். சிலிண்டர் அது மேல ஒரு ஸ்பியரை இந்த மாதிரி கமத்தி வச்ச மாதிரி இருக்கும். அதோட இரு எண்டும் இந்த மாதிரி ஹெமிஸ்பெரிக்கல் எண்டுல இருக்கான். இப்படிதான் இருக்கா பார்க்க. இதானே அரை கிண்ண வடிவம்னா இதானே அரை கிண்ண வடிவம். இப்போ இதோட மொத்த ஹைட் எவ்வளவா? பத்தொன்பது சென்டிமீட்டரா. அதே போல ரேடியஸ் டயாமீட்டர் வந்து செவன் சென்டிமீட்டர்னா ரேடியஸ் எவ்வளவு இருக்கும் எனக்கு? செவன் பை டூன்னு இருந்திருக்கும். ஸோ அப்ப என்னது இதோட ரேடியஸ் ஆர். ஆர் எவ்வளோ எனக்கு? இல்லைன்னா இது மொத்தமா ஆர் எடுத்துட்டோம்னா ஆர் வந்து எனக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்னு இருந்திருக்கும். ஸோ அப்ப பாருங்க, இந்த பக்கம் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ், எப்ப இந்த பக்கம் ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்னா எவ்வளோ ஆகும் எனக்கு? Three point five three point five போயிடுச்சுன்னா ஹைட் எனக்கு சிலிண்டரோட ஹைட்டு கிடைச்சிருமா? இந்த ரேடியஸை நான் மைனஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு சிலிண்டரோட ஹைட்டு கிடைச்சிருமா? ஏன்னா டோட்டல் ஹைட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எனக்கு சிலிண்டரோட ஹைட்டு மட்டும் வேணும். அப்ப சிலிண்டரோட ஹைட் எவ்வளவு வரும் எனக்கு? டுவெல் சென்டிமீட்டர்னு கிடைக்கும். புரியுதா? இந்த டுவெல் எப்படி வந்துச்சுன்னா நீங்க பாட்டுக்கு ஃபார்முலால நைன்டீன் சென்டிமீட்டர்னு போட்டீங்கன்னா தப்பாயிடும். இங்க வந்து நமக்கு மொத்த ஹைட்டு தான் நைன்டீன் சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. மேல ரேடியஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ், கீழே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போயிடுச்சுன்னா செவன் சென்டிமீட்டர் போயிடும். அப்ப நைன்டீன்ல செவன் போயிடுச்சுன்னா எனக்கு சிலிண்டரோட ஹைட்டு கிடைச்சிரும் டுவெல் சென்டிமீட்டர். ஓகே, இப்போ ஃபார்முலாக்குள்ள போலாமா? ஸோ அப்ப வால்யூம் ஃபார்முலா என்ன? எனக்கு இங்க எப்படி இருக்கு? சிலிண்டர் இருக்கு, இந்த சிலிண்டர் இருக்கு, அது கூட ரெண்டு ஹெமிஸ்பியர் இருக்கு. அப்ப அதெல்லாம் சேர்ந்தது தானே எனக்கு வால்யூம். அப்ப சிலிண்டரோட வால்யூம் பிளஸ் இல்லைன்னா volume of cylinder plus volume of two hemisphere. ஏன் ரெண்டு ஹெமிஸ்பியர் போட்டிருக்கேன்? இங்க ஒரு ஹெமிஸ்பியர் இருக்கு, இங்க ஒரு ஹெமிஸ்பியர் இருக்கு. அதனாலதான் volume of two hemisphere. Okay, அப்ப வால்யூம் ஆஃப் ரெண்டு ஹெமிஸ்பியர்னா என்ன? வால்யூம் ஆஃப் ஒரு ஸ்பியர் தான் அர்த்தம். புரிஞ்சிருச்சா? Volume of two hemisphere or volume of sphere. புரிஞ்சிருச்சா? ஏன்னா இங்க வால்யூம் ஆஃப் ஸ்பியர்னு போடுறேன்னா ரெண்டு ஹெமிஸ்பியர் சேர்ந்துச்சுன்னா ஒரு ஸ்பியர். ஓகேவா? சரி, இப்போ பாருங்க, வால்யூம் ஆஃப் சிலிண்டர் ஃபார்முலா என்ன? Pi r square h plus volume of ஸ்பியரோட formula four by three pi r cube. இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? இதில் பாருங்க, பை ஆர் ஸ்கொயர் காமனாக இருக்கா? காமனாக எடுத்துட்டோம்னா என்ன வரும் எனக்கு? H plus four by three r. Simplification ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் நான் எடுத்துட்டேன். இப்போ பையோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுமா? ஆப்ஷன்ல பாருங்க, எல்லாமே பை வச்சுதான் இருக்கு. அதனால நம்ம பையோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண வேணாம். பை ஹெச்சோட வேல்யூ எவ்வளோ எனக்கு? டுவெல் பிளஸ், சாரி இங்கே ஆர் சப்ஸ்டியூட் பண்ணும்ல, பை இன்டூ ஆரோட வேல்யூ எவ்வளோ? Seven by two. Seven by two into seven by two into twelve plus அடுத்து four by three into seven by two. இதை சிம்பிளிஃபை பண்ணுவோமா? இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன வரும்? பை இன்டூ இதை கேன்சல் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ ஃபார்ட்டி நைன் பை ஃபோர்னு இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இங்க டுவெல் பிளஸ் இதை கேன்சல் பண்ணாம இந்த டூ இது கேன்சல் ஆகும். அப்போ seven two are fourteen by த்ரீன்னு இருந்திருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணோம்னா five into forty nine by four into இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா twelve into three thirty six. அப்படிதான் தேர்ட்டி சிக்ஸ் பிளஸ் ஃபோர்டீன் எவ்வளோ வரும் எனக்கு? ஃபிஃப்டி. ஸோ ஃபிஃப்டி பை த்ரீன்னு வரும். ஸோ அப்போ ஃபார்ட்டி நைன் இன்டூ ஃபிஃப்டி எவ்வளோ வரும் எனக்கு? ஒரு நம்பரை ஃபிஃப்டியால் மல்டிப்ளை பண்ணுறது ஈஸி, அதை ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணி டூவால் டிவைட் பண்ணுறதுக்கு ஈக்குவல். ஃபைவ் அப்படியே இருக்கட்டும். இல்லை ஃபர்ஸ்ட் இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா இது டூ டைம்ஸ் வரும், இது டுவெண்ட்டி ஃபைவ்னு வரும். ஓகே, அப்போ forty nine into twenty five ஒரு நம்பரை டுவெண்ட்டி ஃபைவால் மல்டிப்ளை பண்ணுறதுங்கிறது அதை ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணி ஃபோரால் டிவைட் பண்ணுறதுக்கு ஈக்குவல். ஸோ அப்போ என்ன ஒரு இதை இது பண்ணோம்னா இது one time, two times, two times and then வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ்னு வருமா? ஓகே, ஸோ அப்போ into thousand two twenty five divided by three two are six. Cancel பண்ணுங்க. இது ஒன் டைம், இது டூ டைம்ஸ், அகைன் கேன்சல் ஆகாது ஜீரோ. தென் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறப்ப four six are twenty four, two nought four point something வருது. இங்கே பாருங்க, ஆப்ஷன்ல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் two nought four point something இருக்கு. ஸோ அப்போ two nought four point one seven five centimetre cube. ஓகேவா?